வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்துச்சுன்னா, அதாவது பிளட்டோட அளவு கம்மியாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஃபுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இவருங்க ஆட்டுக்கால், ஆட்டு ரத்தம், சுவரொட்டி, இந்த மூணு எடுத்துருக்குறோம். இது வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டோம் அப்படின்னா பிளட்டு இன்க்ரீஸ் ஆகும். இது மூணையும் வச்சு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுவரொட்டியை வந்து இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்துக்கணும். இது அப்படியே உரித்து எடுக்கும்போது சில சமயம் ஈஸியாக வந்துடுது, சில நேரம் அழுத்தி எடுக்கும்போது உள்ளே இருக்க அந்த சதப்பத்தெல்லாம் வெளியே வருது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருங்க. அதுக்கப்புறமா அப்படி தோல் உரிச்சிங்கன்னா உள்ளே இருக்க சதப்பத்தெல்லாம் வெளியே வராது. நான் அப்படி டேரெக்டாகவே உரிச்சிட்டேன். சின்னதாக தான் இருந்துச்சு. இது வந்து ஆட்டுக்கால் அவங்களே வாட்டி தான் கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் அங்கங்கே முடி இருந்த மாதிரி இருந்துச்சுங்களா, அதனால் மறுபடியும் சுட்டு எடுத்தாச்சு. சுட்டுட்டு தண்ணியில் ஊற வச்சிட்டோம். இது ஆட்டு ரத்த பொரியல் பாருங்கள். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இது வந்து சோரட்டிக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு சோம்பு சின்ன வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கேன். இது போட்டு இப்போ ரெண்டுக்கும் வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது. இது ஆட்டு ரத்த பொரியலுக்கு, இது சுவரொட்டிக்கு. இப்போ ஆட்டு ரத்த பொரியலுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கறி மசால் தூள், பெப்பர் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுக்கோங்க. கட்டாயம் போட்டே ஆகணும். இதையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா கழுவி வச்சுருக்க சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஆட்டு ரத்தத்தையும் போட்டு வதக்கிடணும். இது பாருங்கள், சோரட்டிக்கு வெங்காயம் வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள், பெப்பர் தூள், அப்புறம் கறி மசால் தூள் இதையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதிலே சுத்தம் பண்ணி வச்சுருக்க சோரட்டியும் போட்டுறணும். இது வந்து நம்ம இப்படி டேரெக்டாகவும் போட்டு வைக்கலாம், இல்லை தனியாக வேக வச்சு கட் பண்ணியும் போடலாம். அதுதான் நல்லாயிருக்கும், அந்த சதப்பத்தெல்லாம் வெளியே வராமல் இருக்கும். அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுறணும். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அதிகமாக போட்டுறாதீங்க. இது வந்து சுத்தமான பசு நெய், இது கட்டாயம் ஊற்றி ஆகணும். டேஸ்ட்டுக்கு ப்ளஸ் வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. அதனால் நெய் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், சோரட்டி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது ரத்த பொரியல் செஞ்சாச்சு. அதில் கொஞ்சமாக தேங்காய் போட்டு இறக்கிட்டோம். தயவுசெய்து உப்பு போட்டுறாதீங்க. இது ஆட்டு கால் இருக்குது பார்த்தீங்களா, கறி குழம்பு மாதிரி இது கால் குழம்பு. இஞ்சி பூண்டு சோம்பு தக்காளி இதெல்லாம் அரைச்சிட்டு நல்லா வ எண்ணெயில் வதக்கிட்டு இந்த ஆட்டு காலையும் போட்டு எண்ணெயில் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு பத்து பதினஞ்சு விசில் விட்டாச்சு. அதுக்கு ஒரு மசாலா பாருங்கள், தேங்காய், கசகசா, முந்திரி இதை அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ கால் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு இந்த ஐட்டத்துக்கெலாம் உப்பு அதிகமாக எடுக்காது. அவ்வளோதான். அரைச்ச தேங்காய் விழுதையும் போட்டு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும்.
சூப்பரான சுவையான ஆரோக்கியமான ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு போட்டு சாப்பிட்றலாம். இந்த மாதிரி ஃபுட்டு வாரத்தில் ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே ப்ளட்டோட லெவல் வந்து அதிகமாகும். ப்ளஸ் முருங்கைக்கீரை சூப்பு, பீட்ரூட்டு இந்த மாதிரியெல்லாம் ஏபிசி ஜூஸு இதெல்லாம் எடுத்துக்கிட்டாலும் ப்ளட் இன்க்ரீஸ் ஆகும். வெஜ்ஜு சாப்பிட்றவங்க எல்லாம் அந்த மாதிரி ஐட்டம் எடுத்துக்கோங்க. இதே மெத்தடில் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங்.